என் அன்பு தங்கமே, இன்று உன்னிடத்தில் இந்த ஒரு உண்மையை சொல்லியே தீர வேண்டும் என்று உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எனக்காக ஒரு 5 நிமிடம் உன்னால் ஒதுக்க முடிகிறது என்றால் நிச்சயமாக என்னை நீ உணர்ந்து விடுகிறாய் என்று அர்த்தம். இந்த தாயானவள் என்னை அவ்வளவு எளிதாக யாராலும் உணர்ந்து விட முடியாது. நான் இருக்கிறேன் என்பதனை யாராலும் அவ்வளவு எளிதாக தெரிந்து கொள்ள முடியாது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்றால், உன்னை சுற்றி இந்த தாயானவளின் அன்பு இருக்கிறது என்றால் அதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சில நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்காக நடக்கும் பொழுதும் உன் அருகில் வந்து அது நிற்கும் பொழுதும் அதை உணராமல் நீ போய்விடக்கூடாது. எத்தனையோ இன்னல்கள், எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ பேரின் சூழ்ச்சிகள் என்று இந்த வாழ்க்கை உன்னை புரட்டி போட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் நான் நன்கு அறிவேன். பல இன்னல்களுக்கும் பல சோதனைகளுக்கும் மத்தியிலும் என் பிள்ளை நீ எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைக்கின்றாயல்லவா? உன்னுடைய இந்த எண்ணம் இந்த வராகியின் மீது நிச்சயமாக நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை உணர்த்துகின்றது. சில விஷயங்களை சாதிக்க முடியாது என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட என் பிள்ளை அதை அடைவதற்கான முயற்சிகளை நீ அதிகமாக செய்கிறாய் என்றால் நிச்சயமாக உனக்கு தெய்வத்தின் மீது இருக்கின்ற நம்பிக்கைதான் அதற்கு காரணம் என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் பிள்ளை, இனிமேலும் இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்களுக்காக நீ வேதனைப்படவோ வருந்தவோ செய்யாமல் எல்லாம் உனக்கு பின்னால் ஏற்படக்கூடிய பல நல்ல விஷயங்களை கொடுப்பதற்காகத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். எத்தனையோ இன்னல்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை புரட்டி போட நினைத்த பொழுதெல்லாம் என் பிள்ளை நீ அங்கே விழுந்து விடாமல் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கின்றாயல்லவா? அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கின்றாயல்லவா? அப்படியானால் என் குழந்தை, நீ செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிற்கு பின்னாலும் இந்த தாயானவளினுடைய அன்பு இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் உனக்கு கஷ்டங்கள் வந்துவிடுமோ என்று எண்ணி பயப்படாதே. இந்த வராகி நான் இருக்கும் வரை அதை நான் உன் வாழ்க்கையில் நடத்திவிட மாட்டேன் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். சில சந்தர்ப்பங்கள் சில விதமான சோதனைகளை உனக்கு உருவாக்கி கொடுக்கும். சில சந்தர்ப்பங்கள் இந்த வாழ்க்கையை விட்டு ஓடச் செய்யும். ஆனால் எந்த சந்தர்ப்பங்களும் கொடுக்காத ஒரு விஷயத்தை நீ உனக்குள் உருவாக்க வேண்டும். அதுதான் என் பிள்ளை சாதிக்க முடியும் என்கின்ற அந்த நம்பிக்கை உணர்வை. இந்த நம்பிக்கை உணர்வு உனக்குள் இருக்கிறது என்றாலே அது ஒன்று போதுமே என் பிள்ளைக்கு இதற்கு மேலும் பெரிதாக நினைப்பதற்கென்று எதுவும் இல்லை என்கின்ற நிலை வந்துவிடும். எல்லா நேரத்திலும் உனக்காக இந்த தாயானவள் நான் இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் வேதனைப்பட வேண்டாம். யாரை நினைத்தும் என் குழந்தை நீ வருந்த வேண்டாம்.
என் தங்கமே, எல்லா சூழ்நிலைகளையும் நான் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். எல்லா நேரமும் இந்த வாழ்க்கை உனக்கானதாக மாறும். அந்த நேரத்தை நான் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கஷ்டங்களை எல்லாம் கண்டு என் பிள்ளை இனிமேல் நீ அதிலிருந்து மீண்டுதான் வர வேண்டுமே தவிர அதில் மூழ்கிவிடக்கூடாது. வராகி உன்னோடு இருக்கின்றாள் என்கின்ற நம்பிக்கை எப்பொழுது உனக்குள் வந்தது? வராகி உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கின்றாள் என்ற எண்ணம் உனக்குள் எப்போது வந்தது என்று சற்று சிந்தித்து பார். நிச்சயமாக உன்னால் இந்த வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் தெரிந்து கொள்ள முடியும். நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு வருகிறது என்றாலே இந்த தாயானவள் உன்னோடு வர ஆரம்பித்து விட்டாள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் எதை கண்டும் நீ கலங்கி நிற்க கூடாது. கலங்கி நிற்க நீ ஆரம்பித்து விட்டால் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு கலக்கத்தை கொடுக்கத்தான் செய்யும். ஒரு முறை தைரியமாக என் பிள்ளை நின்று பார். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகியின் அன்பு அத்தனை சாதாரணமாக கிடைக்காது. ஒரு முறை கிடைத்து விட்டால் அது நீயே வேண்டும் என்று சொன்னாலும் சரி, வேண்டாம் என்று சொன்னாலும் சரி, உன்னை விட்டு போகாது என்பதை நீ நிலையாக புரிந்து வைத்திருக்க வேண்டும். நல்ல நேரம் என்பது இந்த வராகி உன் வாழ்க்கைக்குள் வருகின்ற அந்த நேரம்தான். என் தங்கமே, ஒவ்வொரு நொடியும் நீ இந்த வாழ்க்கையின் மீது கொண்டிருக்கின்ற அன்பிலிருந்து ஒரு சிறு துளி அளவும் நீ பின்வாங்கிவிட நினைக்காதே. ஏனென்றால் வாழ்க்கை தருகின்ற விஷயத்திற்கு ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் நிச்சயமாக இருக்கும். அதனால் வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்காக ஏதோ ஒரு விஷயத்தை வைத்திருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல நீ நடந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கை கொடுக்கின்ற விஷயத்தை யோசித்து யோசித்து என் பிள்ளை உன் நேரத்தை வீணடிப்பதை விட அது தருகின்ற போக்கில் நீ சென்று கொண்டே இரு. அங்கே உனக்கான வெற்றியும் காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எல்லா விதமான மாற்றங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற சில விஷயங்கள் உன்னை சில நேரங்களில் சிதறடிக்கச் செய்யும். ஐயோ அம்மா என்று உன்னை கதறடிக்கச் செய்யத்தான் செய்யும். ஆனால் அந்த நேரத்தில் நீ விழித்து கொண்டால் அந்த நொடி என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைத்து விட்டால் நிச்சயமாக இனி என்றென்றும் உன் வாழ்க்கையில் எல்லாம் உன் வசமாக மாறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் பிள்ளை மனது எந்த அளவிற்கு காயம் கொண்டிருந்தால் நிச்சயமாக இந்த தாயானவள் என்னை தேடி வந்திருப்பாய் என்பதனை என்னால் உணர முடிகின்றது. வாழ்க்கை கொடுத்த காயங்களை விட சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் கொடுத்த காயங்கள்தான் உன்னை இந்த வாழ்க்கையை விட்டு ஓடச் செய்ய பலவிதமான முயற்சிகளை செய்திருக்கின்றது என்பது உண்மை. என் பிள்ளை, எல்லா நேரத்திலுமே உனக்கு இது பொருந்தாது. ஏன் தெரியுமா? இந்த வாழ்க்கை தருவது எல்லாமும் கஷ்டம் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் அது உண்மை கிடையாது. எல்லா நேரத்திலும் உனக்கு இது போன்று நடக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள்தான் இது போன்று கஷ்டங்களை உனக்கு காண்பித்து கொடுத்திருக்கின்றதே தவிர மற்ற நேரங்களில் எல்லாம் என் பிள்ளை, நீ எந்த விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் இருந்து வெறுக்கவில்லை என்பதனை புரிந்து கொள். உனக்குள் நீயே ஒரு வட்டத்தை போட்டு வைத்துக் கொள்கின்றாய். அந்த வட்டத்தை தாண்டி நீ வெளியில் எங்குமே செல்ல நினைப்பது கிடையாது. நமக்கு இப்படித்தான் பிரச்சனைகள் நடக்கும், நம் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று நீயே உனக்குள் போட்டுக்கொள்கின்ற அந்த விஷயங்கள்தான் உன் வாழ்க்கையை இன்று வரையிலும் வேதனையில் வைத்து கொண்டிருக்கின்றது. அந்த வட்டத்தை விட்டு எப்பொழுது நீ வெளியில் வருகின்றாயோ அப்பொழுதுதான் உனக்கான சந்தோஷமான உலகம் இங்கே இருக்கிறது, உனக்கான மகிழ்ச்சியான நேரங்கள் எல்லாம் இங்கே அதிகமாக இருக்கின்றது என்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் வருகின்ற பலவிதமான சூழ்நிலைகளை எல்லாம் நீ சற்று தூர எறிந்துவிட்டு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை நினைத்து பார். வருகின்ற எல்லாமும் உனக்கான மகிழ்ச்சியை தருவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எந்த விஷயத்தில் எல்லாம் நீ வேதனைப்பட்டு மனம் வருந்தி நின்றாயோ, எந்த விஷயத்தில் எல்லாம் என் பிள்ளை கண்ணீரை அதிகமாக வடித்தாயோ, அந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு சாதகமாக மாறும். சூழ்ச்சிகள் என்றென்றைக்கும் வென்று விடாது. உடனிருந்து கொண்டே பேசுகின்ற தவறான வார்த்தைகள் எல்லாம் உன் செவிகளுக்கு ஒரு நாளும் வந்து சேராமல் போய்விடாது. எப்படி வேண்டுமானாலும் நினைத்து உனக்கு சோதனைகளை கொடுக்க யார் வேண்டுமானாலும் முயற்சிகளை செய்யலாம். ஆனால் நடக்கும் பொழுது இதையெல்லாம் அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். நாம் செய்த தவறு எத்தனை பெரியது என்று. உண்ட வீட்டுக்கே இரண்டகம் செய்வது என்று சொல்வது போல இன்றிருக்கின்ற மனிதர்கள் எல்லோருமே இப்படித்தான் நடந்து கொள்கின்றார்கள். நன்றியோடு இருக்கின்றவர்கள் ஒரு சிலர் மட்டும்தான். உண்மையான அன்போடு இருப்பவர்கள் ஒரு சிலர் மட்டும்தான். இதையெல்லாம் கடந்து இதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நீ தொட வேண்டும் என்று நினைத்தால் இந்த போராட்ட களத்தில் நீ வென்றுதான் காட்ட வேண்டும். என் பிள்ளையை, அதற்குத்தான் நீ வெளியில் வர வேண்டும், உன்னுடைய திறமையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று சொல்கின்றேன். கொஞ்சம் நல்ல நிலைக்கு வருகிறாய் என்று தெரிந்துவிட்டால் அதை முடக்க நிறைய பேர் சுற்றி சுற்றி வருவார்கள். எப்படி உன்னால் முடிந்தது என்று கேட்பார்கள். எனக்கும் சொல்லிக் கொடு என்று சொல்வார்கள். என் பிள்ளையே, உண்மையாகவே வாழ்க்கையில் முன்னேறுகின்ற எண்ணம் கொண்டவர்கள் தேடி வந்தால் அவர்களுக்கு உன்னுடைய வளர்ச்சியை நீ பரிசாக கொடுக்க வேண்டும். அவர்களையும் வாழ்க்கையில் ஊக்கப்படுத்த வேண்டும். வேண்டும் என்றே செய்கின்றவர்களுக்கு ஒரு நாளும் மரியாதை கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் உனக்கு இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
எப்பொழுதுமே உன்னோடு இந்த தாயானவள் நான் இருக்கின்றேன் என்பதனை மட்டும் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையின் வெற்றியை நோக்கி என் பிள்ளை பயணித்து கொண்டே இரு. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைக்கும்.